தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள்ட்ட இருந்து தமிழக அரசு நெல் கொள்முதல் பண்றதை தாமதப்படுத்துறதுனால நெல்லெல்லாம் முளைச்சி வீணா போய் விவசாயிகள் எல்லாமே கவலையோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நாஞ்சில் நாடுன்னு சொல்லப்படக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கும் இதே நிலை தான். கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செண்பகராமன்புதூர் ஊராட்சியில இருக்கக்கூடிய விவசாய சங்கத்தின் தலைவரை நேற்று நாங்க சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நிறைய விஷயங்கள் பேசணும் விவசாயம் சார்ந்த விஷயங்களை. குறிப்பாக நெல் கொள்முதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்க நம்மளோட பகிர்ந்து கொண்டாங்க. கன்னியாகுமரி மாவட்டம் வந்து ரொம்ப செழிப்பான ஒரு மாவட்டம். 37,000 ஏக்கர் விளைநிலங்கள் வந்து நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கு. ஆனா நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கிறது என்னவோ வெறும் 10 கொள்முதல் நிலையங்கள் தான். ஒரு கிலோ நெல்லுக்கு அவங்களுக்கு கிடைக்கிற ஆதார விலை வெறும் 25 ரூபாய் தான். கொள்முதல் நிலையங்கள்ல அவங்க கொடுக்கிற நெல்லை தரம் பிரிச்சு ஈரப்பதங்களை பார்த்து அந்த ஆதார விலைக்கு அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த ஈரப்பதத்தின் தன்மை வந்து 17% மேலே இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து அதை எடுத்துக்கிறது இல்லை கொள்முதல் நிலையங்கள். இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில். இயற்கையாகவே ஈரப்பதம் அதிகமாக உள்ள மாவட்டம் நம்மளுடைய மாவட்டம். மழைக்காலமும் அதிகமாக இருக்கக்கூடியது, காற்றின் ஈரத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல 17% மேல் ஈரத்தன்மை உள்ள நெல்லை நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு இந்த அரசு ஒரு சட்டமாக கொண்டு வந்திருக்கிறது எவ்வளோ ஒரு பெரிய பாதிப்பை நம்மளுடைய விவசாயிகளுக்கு கொடுத்திருக்குதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த 10 கொள்முதல் நிலையங்கள் இருக்கக்கூடிய நம்மளுடைய மாவட்டத்தில் எந்த ஒரு கொள்முதல் நிலையத்திலையுமே ஒரு ட்ரையர் கிடையாது. நாங்கள் இப்போ போய் பார்த்த நெல் கொள்முதல் நிலையத்தில் கூட அதோடைய நிலைமை வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. சரியான தளம் இல்லை, போதிய பாதுகாப்பு இல்லை, அங்கே கூரைகள் சரியா இல்லை, காம்பவுண்ட் வால் சரியா இல்லை, இயற்கை சீற்றத்திலிருந்தோ விலங்குகள்ட்ட இருந்தோ நெற்களை பாதுகாக்கிறதுக்கான எந்த அடிப்படை வசதியும் அந்த கொள்முதல் நிலையத்தில் இல்லை. ஒரு பேடி ட்ரையர், நெல் உலர்த்தும் கருவி, அப்ராக்சிமேட் காஸ்ட் வந்து ஒரு 1 crore இருக்கும். குறைந்தபட்சம் நீங்க எல்லா கொள்முதல் நிலையங்கள்லையும் ஒரு ட்ரையராவது நீங்க இன்ஸ்டால் பண்ணிருக்கலாம். ஆனா அதுவும் பண்ணல. ஒரு ட்ரையர் அப்படிங்கிறது ஒரு பேசிக் ஃபீச்சர். அது இல்லாம இந்த ஈரத்தன்மை 17% மேல் இருக்கிறதுனால விவசாயிகளுடைய நெல் அவங்க எடுத்துக்காம விவசாயிகள் பிரைவேட் மில்ஸ்க்கு போய் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுது. பிரைவேட் மில்ஸ்ல இருக்கிறவங்க அவங்க நிர்ணயிக்கிற விலையை தான் விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க. அதனால குறைந்தபட்ச லாபம் கூட அவங்க இல்லாம நஷ்டத்துக்கு அந்த நெல்லை விற்கிற சூழல்ல நம்மளுடைய விவசாயிகள் தள்ளப்படுறாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து இந்த அரசுகள் தொடர்ந்து விவசாயத்திற்கு எதிராக இருக்கிறாங்க அப்படிங்கறத நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். விவசாயத்தை அழிக்கிறது அப்படிங்கிறது வந்து என்னவோ சினிமால வர்ற வில்லன்கள் மாதிரி விவசாய லேண்டை வந்து புல்டோசரை கொண்டு வந்து தரைமட்டமாக்கி அழிக்கிறது இல்ல. விவசாயம் அப்படிங்கிற ஃபங்க்ஷன்ல இருக்கக்கூடிய சப்ளை செயின்ல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அவங்களுக்கு கொடுக்காமலோ அதை எடுத்தோ ஒரு பெரிய ஒரு கேப் உருவாக்கிட்டீங்க அப்படின்னாலே அந்த இண்டஸ்ட்ரியே கொலாப்ஸ் ஆயிரும். இதனால விவசாயிகள் நஷ்டத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த தொழில இருந்து அவங்க வெளியேறிடுறாங்க. இதை நீங்க திட்டமிட்டு தான் பண்றீங்க அப்படிங்கிற சந்தேகம் ஏன் வருது அப்படின்னா, தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு ஆதார விலையை கரெக்டா நிர்ணயிக்காம, அவங்களுக்கு தேவையான உபகரணங்களை தகுந்த நேரத்துல கொடுக்காம, கொள்முதலையும் ப்ராப்பரா பண்ணாம அவங்கள வந்து நஷ்டத்துல தள்ளிட்டு, அதே நேரத்துல ஆந்திரால இருந்து அரிசியை நம்ம தமிழ்நாட்டுக்கு வாங்குறீங்க அப்படிங்கிறப்போ எங்களுக்கு உங்க மேல சந்தேகம்.